மலேசியாவிலிருந்து பெருமளவு தங்கம் கடத்தி வருவதாக ரகசிய தகவல் வந்தது. மத்திய வருவாய் புலனாய்வு அதிகாரிகள் புதன் காலை சென்னை ஏர்போர்ட்டுக்கு சென்று சோதனை நடத்தினர். மலேசியா தலைநகர் கோலாலம்பூரில் இருந்து வந்த ஏர் ஏஷியா பயணிகளை கண்காணித்தனர். இரண்டு கை குழந்தைகளுடன் வந்த இரண்டு தம்பதிகளில் ஒரு பெண் மட்டும் சோர்வாகவும் பதட்டத்துடனும் இருந்தார். அதிகாரிகளுக்கு சந்தேகம் வந்தது. பொதுவாக கை குழந்தைகளுடன் வருபவர்கள் இதுபோன்ற குற்ற செயல்களில் ஈடுபடுவதில்லை. மலேசியாவுக்கு வீட்டு வேலைக்காக சென்றதாகவும் வேலை பிடிக்காததால் திரும்பி வந்துவிட்டதாகவும் தம்பதிகள் கூறினர். தனி அறையில் சென்று சோதனை நடத்தினர். அவரது உடைமைகளில் எதுவும் சிக்கவில்லை. ஆனால் ஆசனவாய் பகுதியில் சிறிய ரப்பர் பாலில் மறைத்து தங்கம் கடத்தியது தெரியவந்தது. நான்கு பேரிடமும் மூன்று புள்ளி எட்டு கிலோ தங்கம் கைப்பற்றப்பட்டது. அதன் மதிப்பு இரண்டு கோடியே நான்கு லட்சம் ரூபாய். தங்கத்தை கொடுத்து அனுப்பிய ஆசாமி ஃப்ரீயாக டிக்கெட் எடுத்து கொடுத்து கடத்தலுக்கு பணம் கொடுப்பதாக ஆசை காட்டியதால் தம்பதிகள் ஒத்துக்கொண்டது விசாரணையில் தெரியவந்தது. தம்பதிகள் இருவரும் ஹைதராபாத் மற்றும் இந்தூரைச் சேர்ந்தவர்கள். தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. கடத்தலுக்கு பின்னால் உள்ள ஆசாமிகள் யார், யாருக்காக தங்கம் கடத்தி வரப்பட்டது என்பது குறித்து விசாரிக்கின்றனர். நான்கு பேரும் கோர்ட் காவலில் உள்ளனர். இரண்டு குழந்தைகளும் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது என அதிகாரிகள் கூறினர்.